Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான சில்லி புரோட்டா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சில்லி புரோட்டா செய்கிறதுக்கு வந்து நான் 5 புரோட்டா எடுத்திருக்கேங்க. புரோட்டா எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த புரோட்டாவை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் 65 மசாலா தாங்க சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், 1/4 டீஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இது கூடவே வந்து நம்ம புரோட்டாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு பரட்டி எடுத்துடணுங்க. இங்கே பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா சுருள் அப்படியே வறுத்து எடுத்துடலாம். இந்த மசாலா வந்து நல்லா அந்த புரோட்டாவில் சாறுற மாதிரி வறுத்து எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தாங்க ஆகுது செய்கிறதுக்கு. ஈஸியாகவே செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து மாற்றிக்கிறலாம் இதை. இப்போ அதே பாத்திரம் தாங்க வச்சுருக்கேன். வச்சுட்டு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக குடமிளகா சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து வெங்காயமும் சேர்க்குறேங்க. கட்டம் கட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். இதுவும் லைட்டாக வதங்கட்டும். இப்போ இது எல்லாமே ரொம்பலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக வதங்குச்சுனாலே போதும். பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ வந்து இது கூடவே வந்து ஒரு தக்காளி தாங்க, சின்ன பழமாக தான் எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து லைட்டாக பரட்டி விடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூடவே வந்து சாஸுக சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இப்போ டொமேட்டோ சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுடலாம். இப்போ வந்து சில்லி சாஸ் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். ரொம்ப வேண்டாம், நம்ம மிளகா வேறு போட்டிருக்கோம் அதில் புரோட்டாவில். அதனால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க.
சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே லைட்டாக வதங்குச்சுனாலே போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ இதிலவே நம்ம புரோட்டாவையும் சேர்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், புரோட்டா சேர்த்துட்டேன். அது எடுக்கையில் வந்து கட் ஆயிடுச்சு வீடியோ. இங்கே பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சுருவாங்க. புரோட்டாவை சேர்க்கவுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு செஞ்சுட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். இப்போ புரோட்டாவை சேர்க்கவும் சிம்மிலே வச்சு லைட்டாக கிளறி விடலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் சிம்மிலே வச்சு கிளறினோம்னா போதுங்க, ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், அப்பப்போ லைட்டாக கிண்டி விடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான சில்லி புரோட்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.